நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்கக்கூடிய தக் லைஃப் திரைப்படம் எப்போது ரிலீஸ் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு நடிகர் உலகநாயகன் கமல்ஹாசனை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இயக்குனர் மணிரத்னத்துடன் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம கமல்ஹாசன் உலகநாயகன் அவர்கள் இணைந்து நடிக்கக்கூடிய, இல்லை இல்லை இணைந்து கலக்கக்கூடிய திரைப்படத்தின் பெயர்தான் தக் லைஃப் என்ற திரைப்படம். இந்த தக் லைஃப் திரைப்படத்தில் நடிகர் சிலம்பரசன் அவர்கள் மிக முக்கிய ரோலில் நடித்திருக்கின்றார் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் இசை புயல் AR Rahman அவர்கள் இசையமைத்திருக்கின்றார். நடிகர் கமல்ஹாசன், மேலும் இயக்குனர் மணிரத்னம், மேலும் இசை புயல் AR Rahman இவர்கள் காம்போ என்பது எப்பொழுதுமே ஒரு மாஸ் ஹிட் அடிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் இந்த தக் லைஃப் என்ற திரைப்படமும் மிகப்பெரிய ஹிட்டாகக்கூடிய திரைப்படத்தை கண்ணை மூடிக்கொண்டு நாம் கூறிவிடலாம். அந்த அளவிற்கு இதில் அனைவரும் மிகப்பெரிய லெஜண்டுகளாக இருக்கின்றார்கள். மணிரத்னம் அவர்கள் கமலஹாசனுடன் இணைந்து எடுத்த பல திரைப்படங்கள் வெற்றியை கண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த தக் லைஃப் திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இந்த திரைப்படத்தில் ஸ்பெஷல் கேரக்டராக அனைவராலும் பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டராக நம்ம சிலம்பரசன் அவர்கள் நடித்திருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. நம்ம STR அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடித்த பல திரைப்படங்களும் ஹிட்டாகி கொண்டிருக்கின்றது தமிழ் சினிமா உலகில். அந்த வகையில் தற்பொழுது மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய நம்ம கமல்ஹாசன் அவர்களுடன் இணைந்து நடிப்பது என்பது அவருடைய சினிமா கேரியரையே வேறு ஒரு திசையில் வேறு ஒரு பரிணாமத்தில் கொண்டு போகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த அளவிற்கு ஒரு லெஜண்டுடன் தன்னை இணைத்து நடித்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் நாம் காண வேண்டிய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. சாதாரணமாக மணிரத்னம் அவர்கள் இயக்கக்கூடிய திரைப்படங்களில் மிக உன்னிப்பான கதை காட்சிகளும் அமைதியான கதையை நிறைந்த காட்சிகளும் இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் நம்ம இசை புயல் AR ரஹ்மானும் பின்னணி இசையில் பின்னி பெடல் எடுத்திருப்பார் என்பதுதான் இங்கே பேசக்கூடிய ஒரு மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. அந்த வகையில் தக் லைஃப் என்பது நாம் எதிர்பார்க்கக்கூடிய மணிரத்னத்தின் கதை சாயலிலும் அதே நேரத்தில் இசை புயல் AR Rahman அவர்களுடைய பின்னணி இசையிலும் பின்னி பெடலெடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த புயலுடன் சேர்ந்த தக் லைஃப் என்ற திரைப்படத்தின் புயலும் சேர்ந்து ஓரளவிற்கு தக் லைஃப் திரைப்படத்தின் ட்ரெய்லரையோ அல்லது ட்ரீசரையோ பார்த்தால் இந்த திரைக்கதை எப்படி இருக்கும் என்பதை கணித்து விடலாம். ஆனால் பல திரைப்படங்களை அவ்வாறு கணித்து இருந்தாலும் இந்த திரைப்படத்தின் திரைக்கதையை யாராலும் கணிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு படத்தின் ட்ரீசரும் ட்ரெய்லரும் வெளியாகி கலக்கி கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தமிழ் சினிமா ரசிகர்களிடையே ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த தக் லைஃப் திரைப்படம் தமிழ் சினிமா உலகில் நம்பர் 1 ஹிட் அடிக்கும் என்பதில் மாற்று கருத்தே யாருக்கும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட தமிழ் சினிமா உலகை கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் 3 ஜாம்பவான்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பதால் நிச்சயமாக அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் திரைப்படமாக இந்த தக் லைஃப் திரைப்படம் அமையும். சரி, இவ்வளவு தூரம் பேசுகின்றீர்களே, இந்த திரைப்படம் எப்பொழுது திரைக்கு வருகின்றீர்கள் என்ற கேள்வி எனக்கு காதில் விழுகின்றது. நிச்சயமாக இந்த திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் திரைக்கு வர இருக்கின்றது என்பதுதான் இந்த காணொலியின் கருவாக இருக்கின்றது. வருகின்ற ஜூனில் கொண்டாடி தீர்ப்போம் இந்த தக் லைஃப் திரைப்படம் தமிழ் சினிமா தியேட்டர்களில் வந்த பிறகு. இதை போன்று புதிய பிரமிப்பு ஊட்டும் திரைக்கதைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், ட்ரைலர் ட்ரீசர்களின் டீகோடுகளை தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். இதை போன்று மீண்டும் ஒரு நல்ல காணொளியுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.